ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். இதில் வெங்காயம் தக்காளியில் நம்ம சேர்க்காம இன்றைக்கி சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். ஸோ இது என்னோடய அம்மா வந்து செய்வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாட்டுக்குன்னு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ இது வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கவங்க இன்றைக்கே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டோன்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸோ அம்மாவோட ரெசிப்பியில் நான் கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் என்னென்னு நான் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிக்கன் தொக்கு செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ பிடிக்கும் பாருங்கள். ஸோ இப்போ இந்த சிக்கன் கிரேவி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் பார்த்திங்கன்னா இரும்பு கடாயில் தான் நம்ம செய்யணும். நான்ஸ்டிக் அப்புறம் வீட்டில் இருக்க வேறு பாத்திரத்தில் செஞ்சால் அவ்வளோவா டேஸ்ட்டு வருமானு எனக்கு தெரியலை. ஸோ என்னோடய அம்மா பார்த்திங்கன்னா இரும்பு கடாயில் தான் செய்வாங்க. அது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. கடாய் வந்து இரும்பு கடாய் சூடானால் சென்டரில் இது போல் தான் கருப்பு கலரில் ஆகும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா நான்வெஜ் செய்யும்போது கடுகு சேர்க்க மாட்டாங்க. ஆனால் என்னோடய அம்மா கடுகு சேர்ப்பாங்க. ஏன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சது ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து அதுவும் நல்லா பொரிய விட்டுடுங்க. பொரிஞ்சதும் ஒரு 10 பல் வந்து முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி என்னோடய அம்மா சேர்க்க மாட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து முந்திரியை ஃப்ரை பண்ணிக்கிறேன். முந்திரி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் சேர்த்து நம்ம இந்த கிரேவியோடு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முந்திரியெல்லாம் சேர்த்து நல்லா வறுபட்டதும் நம்ம வந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு இன்றைக்கி சிக்கன் எடுத்திருக்கோம். சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் வந்து நல்லா ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம சேர்க்கும் பொழுது சீக்கிரமாக வந்து ஆயில் ஹீட்டாக இருந்தது அப்படின்னா கருகி போயிடும். இரும்பு கடாய்க்கு வந்து ரொம்ப ஹீட்டாகும். ஸோ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் அந்த பட்டை வகைகள்லாம் சேர்த்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் சேர்க்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் சிக்கன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ எல்லாம் நல்லா கலந்து விட்டுடுங்க. சிக்கன் வந்து அந்த எண்ணெயிலேயே ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா வதங்கணும். சிக்கன் எண்ணெயிலே வதங்கும் போது பார்த்திங்கன்னா அந்த சிக்கன்லாம் நல்லா வெந்து நல்லா உருண்டு வரும்.
ஸோ இது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. எண்ணெயில் தான் சிக்கன் வந்து நமக்கு முக்கால் பாகம் வெந்து வரணும். ஸோ இப்போ இந்த அளவு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன் கலந்து விடும்பொழுது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வந்து சீக்கிரமாக வெந்து வரும். சிக்கன் நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் சிக்கன் ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க சிக்கன் வேகிறதுக்காக. என்னோடய அம்மா பார்த்திங்கன்னா இது போல் சிக்கனை பாதியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சோம்பு சேர்ப்பாங்க. நீங்கள் வந்து எண்ணெயிலேயே சேர்த்து பொரிச்சுக்கிட்டாலும் ஓகே தான். உப்பு சேர்த்துட்டு கூடவே வந்து மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சிக்கனை வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா சிக்கன் வந்ததும் ஒரு 2 to 3 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. சிக்கன் வெந்து அதில் இருக்க தண்ணியெலாம் வெளியில் வரணும். ஸோ அது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 to 3 நிமிஷம் அப்படியே வேக வச்சுடுங்க. பாருங்கள், இப்போ வந்து ஓரளவு நல்லா வெந்து தண்ணியெலாம் வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எவ்வளோ தான். இதுக்கப்புறம் நம்ம எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், வீட்டு குழம்பு மிளகாய் தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம், அவ்வளோதான். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து சிக்கனை கலந்து விடுங்க. இந்த மசாலாலாம் சிக்கனில் நல்லா ஒட்டணும். ஸோ அது போல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா மசாலாலாம் கலந்து விட்டாச்சு. இந்த மசாலா வேகிறதுக்காக நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்பவும் தண்ணி சேர்க்காதீங்க. இந்த மசாலா வேகிறதுக்கு அரை டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். சிக்கன் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி எண்ணெயிலே வேக வச்சுட்டோம். ஓரளவு நமக்கு வந்து முக்கால் பாகம் நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. ஸோ இப்போ அந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்காக நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறேன். ஸோ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை கொதிக்க வைக்கும் பொழுதே இந்த சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வெளியில் வரும். ஸோ அதில் இன்னமும் தண்ணி இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேருங்க, அதுக்கு மேலே தண்ணி சேர்த்துறாதீங்க, தண்ணி மாதிரி ஆகிடும். ஸோ தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிங்கன்னா இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ இன்னுமே நல்லா நமக்கு கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். ஸோ அது வரைக்கும் கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க.
பாருங்கள், இப்போ நல்லா கொதித்து சிக்கனில் இருக்க தண்ணியில் வெளியில் வந்திருக்கு. அதே டைமில் நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. நீங்கள் மசாலா சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்கும் பொழுது இடையிடையே கலந்து விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மசாலாவும் சிக்கனும் அடிப்பிடிச்சிரும். இரும்பு கடாய்க்கு அதுக்கு சீக்கிரமாக வந்து அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இடையிடையே கலந்து விட்டுடுங்க, அப்படியே விட்டுடாதீங்க. ஸோ இந்த அளவு நல்லா எண்ணெய் மிதந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளவுதான், நமக்கு சூப்பரான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு 100% இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த கிரேவி எப்படி வந்ததுங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.